TamilTechToday channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். தமிழக அரசு வழங்கும் ரூபாய் 2000 சிறப்பு நிதியுதவி பற்றிய ஒரு முக்கிய தகவல். வாங்க நேரடி வீடியோக்குள்ள போகலாம். இந்த தகவலை உங்களுடைய நண்பர்கள் அனைவருக்கும் தெரியப்படுத்துங்க. ஒரு முறை சிறப்பு நிதியுதவியாக ரூபாய் 2000 வழங்கும் திட்டத்திற்கான கணக்கெடுப்பு பணிகள் தற்போது ஒருபுறம் நடந்து வந்தாலும் இந்த திட்டத்தை முதல்வர் அவர்கள் வரும் திங்கட்கிழமை, அதாவது நாளைய தினம் மார்ச் 4ஆம் தேதி தொடங்கி வைக்க உள்ளார். அதன்படி 10 பயனாளிகளுக்கு அவர்களது வங்கி கணக்கில் சிறப்பு நிதியுதவியாக ரூபாய் 2000 செலுத்தி இந்த திட்டத்தை தொடங்கி வைக்கப்படுகிறது. இதன் பிறகு கணக்கெடுப்பு பணிகளின் அடிப்படையில் பயனாளிகளின் வங்கி கணக்கில் ரூபாய் 2000 சிறப்பு நிதி தொடர்ந்து செலுத்தப்படும் என்று அரசு துறை வட்டாரங்களிலிருந்து தகவல்கள் வெளிவந்துள்ளது. இந்த சிறப்பு நிதியுதவி பணிகளுக்காக சென்னையில் மாநகராட்சி பணியாளர்களும் இதர மாவட்டங்களில் வருவாய்த்துறையினரும் பயனாளிகளை கண்டறியும் பணியில் தற்போது தீவிரமாக ஈடுபட்டு வருகின்றனர். வீடு தேடி வரும் அரசு அலுவலர்களிடம் தகவல்களை அளிக்க வசதியாக நீங்கள் உங்களுடைய ஆதார் அட்டை நகல், வங்கி கணக்கு புத்தகத்தின் முதல் பக்கத்தின் நகல், மின்னணு குடும்ப அட்டையின் நகல் ஆகியவற்றை வீட்டிலேயே நீங்கள் தயாராக வைத்திருப்பது நல்லது என்று அரசு அலுவலர்கள் தெரிவித்துள்ளனர். இதனால் எந்தவித குழப்பமும் இல்லாமல் உங்களால் விண்ணப்ப படிவத்தை பூர்த்தி செய்து கொடுக்க முடியும் என்றும், தேவைப்பட்டால் நகல்களை பயனாளிகளிடம் இருந்து பெற்றுச் செல்லவும் வசதியாக இருக்கும் என்றும் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். உங்கள் பகுதியில் தமிழக அரசு வழங்கக்கூடிய சிறப்பு நிதி உதவிக்கான கணக்கெடுப்பு பணிகள் முடிவடைந்ததா இல்லையா? இது குறித்து உங்களுடைய சந்தேகங்களையும் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த தகவலை உங்களுடைய நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்க. இந்த சிறப்பு நிதி உதவி குடும்ப தலைவிகளுக்கு மட்டுமே கிடைக்குமா? இதற்குண்டான பதிலை நம்ம அடுத்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். நன்றி, வணக்கம்.